அவர்கள் இந்த விழிப்புணர்வை மாணவர்களுக்கு கொடுக்க வேண்டும் என்று சிந்தித்து, அதிலும் நம்முடைய பூம்புகார் கல்லூரியை தேர்வு செய்தமை.
நாவில் வளம் பெறுவாய். நான் தொழுது வேண்டுகின்றேன். என் தாய் தமிழே தலை தாழ்ந்து வணங்கி என் உரையை தொடங்குகின்றேன். கடந்த சில வருடங்களாக நம் நாட்டில் பெண்களுக்கு எதிரான பாலியல் வன்கொடுமைகள் பெருகி வருவதை வெகுஜன ஊடகங்கள் அவ்வப்போது காட்டுவதை நாம் காண முடிகிறது. பல வருடங்களுக்கு முன்னர் அங்கொன்றும் இங்கொன்றுமாக வெளியே தெரியாமல் நடைபெற்றுக் கொண்டிருந்த இந்த கொடூர செயல்கள் இப்பொழுது நாளுக்கு நாள் அதிகரித்துக் கொண்டே செல்கிறது. இதில் இளம் சிசுக்கள் எல்லாம் இதில் பலியாகின்றது என்பது வேதனைக்குரியது, ஆத்திரத்திற்குரியது. இந்த சூழ்நிலையில் மகளிர் பாதுகாப்பு என்ற தலைப்பில் பேசுவதில் நான் பெருமிதம் கொள்கிறேன்.
ஏனெனில் உங்களை சுட்டு விடுவார்கள் என்று. மலர் என்று கூறுவார்கள், ஏனெனில் நீங்கள் அநீதிக்கு குரல் கொடுக்க கூடாது என்று. தெய்வம் என்று கூறுவார்கள், நீங்கள் எப்பொழுதும் அமைதியாக சாந்தமாக இருக்க வேண்டும் என்று. அழகு என்று கூறி உங்களை ஆதார ஆராதிப்பவர்களை விட்டு முதலில் தனியே வாருங்கள். அழகு அழகு என்று சொல்லி உங்களை ஒரு அரசியல் கட்டமைப்பிற்குள் வைத்திருக்கிறார்கள். பெண் என்பவர்களுக்கு பெண்ணுக்கே சுய மதிப்பீடு கிடையாது. நாம் அனைவரும் நமது முன்னோர்கள், நமது பாட்டிகள், அம்மாக்கள் கூறியதை வைத்துதான் பெண் என்பவர் இப்படிதான் இருப்பாங்க, இவங்க தான் பெண் அப்படின்னு நம்ம நினைச்சிட்டு இருக்கோம். நீங்க போய் உங்க அம்மா கிட்ட கேளுங்க, பெண்ணா என்னமான்னு கேட்டா அவங்க என்ன சொல்வாங்க? ஒரு குடும்பத்தை கவனிச்சுக்கிட்டு ஒரு குழந்தைகள் பெற்று அவர்களை பாதுகாப்பது மட்டும்தான் பெண்ணோட வேலைன்னு எல்லாரும் நினைச்சிட்டு இருக்காங்க. ஆனா அது கிடையவே கிடையாது. அந்த வட்டத்துக்குள்ளதான் நம்மளும் வாழ்ந்துகிட்டு இருக்கோம். ஆனா அது உண்மையும் கிடையாது.
போக்சோ சட்டத்தில் ஒரு புகார் அளிக்கப்படாதது ஒரு குறிப்பிடத்தக்கமாக அறிவிக்கப்பட்டுள்ளது. தனி நபர்களால் மட்டுமல்லாமல் நிறுவனங்களாலும் போக்சோ சட்டம் என்பது குறிப்பிடத்தக்கது.
இங்கு யாரும் இல்லை. வாழ்க்கையில் எல்லா சந்தர்ப்பங்களிலும் ஒரு பெண் தனது பங்களிப்பை இந்த சமூகத்திற்கு செய்து கொண்டுதான் இருக்கிறார். இந்த சமூகம் தோன்றவும் விருத்தியாகவும் ஒரு பெண் மூல கர்த்தமாக விளங்குவதால் இங்கு பெண் குழந்தைகள் பாதுகாக்கப்பட வேண்டியது அவசியமாகிறது. ஆனால்
அது என்னங்கய்யா மாணவர் சமுதாயம் அப்படிங்கிறீங்க? சமுதாயத்துல மாணவர்கள் மட்டும்தான் இருக்காங்களா அப்படின்னு யோசிக்கலாம். ஆனா ஒரு நல்ல மாணவன் வளர்கிறான்னா அதற்கு அர்த்தம் ஒரு நல்ல சமுதாயம் வளருதுன்னு தான் அர்த்தம். ஒரு மாணவனோட எதிர்காலம் தான் சமுதாயத்தோட எதிர்காலம். மாணவன் இல்லைன்னா சமுதாயம் இல்லை. ஒரு மாணவன் ஒரு மாணவனுக்கு நம்ம நடக்கக்கூடிய இழிவோ ஒரு கொடுமையோ அது அந்த சமுதாயத்துக்கு நடக்குதுன்னு தான் அர்த்தம்.
வணங்கி என்னுடைய உரையை ஆரம்பம் செய்கிறேன். இந்த நேரத்துல இந்த இடத்துல எல்லாரும் பெண் பாதுகாப்பு, பெண் உரிமை என்று பல்வேறு பிரச்சனைகள் பெண்மை சம்பந்தமாக தமிழ்நாட்டில் நடப்பது இயல்பான ஒன்றாக தான் இருக்கிறது. பெண்கள் பாதுகாப்பு சமீபத்திய ஆய்வு.
இதில் இந்த எஸ்ஓஎஸ் ஆப்னு சொல்லி காவலர்கள் உதவி ஆப்னு சொல்லி ஒரு அப்ளிகேஷன் இருக்குது. அது எல்லாருமே கொஞ்சம் பெண்கள் டவுன்லோட் பண்ணி வச்சுக்கோங்க. எவ்வளோ ஆப் வந்து நீங்கள் டவுன்லோட் பண்ணுறீங்க. இதோட மெயின் ஆப்ஷன் என்னன்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கு எங்கேயாவது ஒரு இடத்துல பிரச்சனை வர மாதிரி இருக்கு, இல்லை ஒரு சந்தேகம் அப்படி இருக்கு அப்படின்னு நீங்கள் நினைச்சா அது எங்கே இருந்தாலும் டுவெண்ட்டி ஃபோர் இன்ட்டு செவன் நீங்கள் ஜஸ்ட் அதை டச் பண்ணிங்கன்னா போதும், உங்கள் லொக்கேஷனோட அது போயிடும். நீங்கள் எங்கே இருக்கீங்க அப்படிங்கிற லொக்கேஷனோட அது சென்னைக்கு கண்ட்ரோல் ரூமுக்கு போயிடும். அந்த கண்ட்ரோல் ரூம்லேருந்து இங்கே இருக்க போலீஸ்க்கு கூப்பிட்டு சொல்லி.
கல்லூரி வாழ்க்கை என்பது சந்தோஷம் மட்டும் கிடையாது. தன்னை தன்னை நான் நாலேஜ் வளர்த்துக் கொள்ளும் இடம் மற்றும் உடல் திறன் பிசிக்கல் ஸ்டாமினா வளர்த்துக் கொள்ளும் இடம். மென்டல் ஸ்டாமினா சொல்லியது உங்களை பேராசிரியர்கள் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்க நாலேஜ் there is a transferable ஒரு இடத்துல அவர்கள் வந்து உங்களுக்கு சொல்லிக் கொடுக்காங்க. இதை வளர்த்துக் கொள்ள வேண்டும். பிசிக்கல் ஆக்டிவிட்டிஸ் பண்ண சொன்னா பிசிக்கல் ஸ்டாமினா இன்க்ரீஸ் ஆகும். எங்க போலீஸ் டிபார்ட்மெண்ட்டுக்கு தேவையான ஆட்கள் இந்த பிசிக்கல் ஸ்டாமினா மென்டல் ஸ்டாமினா இருந்து இது ரெண்டுமே ஒரு லெவல்ல இருந்தா சொன்னா ஆட்டோமேட்டிக்கா மனசுல ஒரு போஸ்ட் அடையணும்னு சொல்லிட்டு நமக்கு ஒரு உயர்வான எண்ணம் வரும். That is altitude மனசுல எண்ணம் வரும்.
மூன்றாம் பரிசு செகண்ட் எம்எஸ்சி திரு கதிர் பாபா.
The first prize Kavya third B A Tamil. அழைத்து வந்த என்சிசி மாணவர் அண்ட் மாணவியர் அவர்களுக்கு மாவட்ட எஸ்பி சார் அவர்கள் அவருக்கு பரிசு வழங்குவார்.
கண்காணிப்பாளர், பேராசிரியர்கள், நடுவராக உள்ள பேராசிரியர், நன்றியுரை வாழ்த்துரை வழங்கும் பேராசிரியர்கள் உட்பட அனைத்து பேராசிரியர்களும் மற்றும் நான் டீச்சிங் ஸ்டாஃப், இங்கே திரளாக கூடியிருக்கின்ற மாணவர்கள், எங்களுடைய துறையை சேர்ந்த மதிப்பிற்குரிய additional S P, D S P, inspector and other staff மற்றும் ஊடக நண்பர்கள் அனைவருக்கும் முதற்கண் என்னுடைய வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இங்கே இருக்கிற படிக்கிற உங்களை பார்த்தாலே உடம்பே எனக்கு ஒரு விதத்துல ஒரு சின்ன பொறாமையும் இருக்கு. இந்த இடத்துல வந்து படிக்கிறதுக்கு உண்மையிலேயே கொடுத்து வச்சிருக்கிறோம், அந்த சிறப்பு உங்களுக்கு இருக்கு. ரெண்டாவது, இங்க வந்தது இந்த மார்ச் பாஸ்ட் பண்ணது பாருங்க. ஏன் அந்த என்சிசி ஸ்டூடெண்ட்ஸ்க்கும் இப்ப கௌரவப்படுத்துறோம்? நல்ல மார்ச், கீழ் மார்க்னு சொல்லுவாங்க, குதிக்கால தரையில ஊன்றி வாழும் அந்த மார்க் எல்லாமே நல்லா சிறப்பா அந்த கல்லூரியில பண்ணிருக்கீங்க. Very good.
வரவேற்பு டைம்ல வந்து ரெண்டு பொண்ணுங்க வந்து நல்லா டான்ஸ் பண்ணாங்க, பரதநாட்டிய டான்ஸ் நல்லா பர்ஃபார்ம் பண்ணாங்க. ஸோ மற்ற எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டிலையும் இந்த காலேஜ் மக்களாக நீங்கள் வந்து நல்லா சிறப்பாக செயல்படுறீங்க அப்படின்றது இதிலிருந்து தெரிய வருது. மேடம் சொன்னாங்க, ஒரு நாள் எங்களுக்கு டைம் கொடுத்தீங்க, நாங்க என்ன பண்றதுன்ட்டு அசதிட்டீங்களா, இதை விட வேற என்ன வேணும்? நல்லா வந்து ஏழு பேருமே முத்துக்கள் நல்லா. அதே போல ஒருத்தர் பாயிண்ட் இன்னொருத்தர் சொல்லவே கிடையாது, எங்கேயுமே ரெப்படிஷனே கிடையாது இல்லையா? எல்லாம் தனித்தனியா அவங்களுடைய, அதே போல அவங்களுடைய லாங்குவேஜ் ஆகட்டும், சொன்ன முறையாகட்டும், ஆட்டிடியூட் ஆகட்டும், எல்லாமே டிஃபரெண்ட், என்டையர்லி டிஃபரெண்ட். நாங்க உங்களுக்கு டைம் கொடுத்திருந்தா ஒருவேளை ஒரே மாதிரி காப்பி கூட வந்து வாய்ப்பு இருக்கும். பட் இந்த ஒன் டே டைம்ல நீங்க இண்டிவிஜுவல் it shows your uniqueness நல்லா பர்ஃபார்ம் பண்ணிருக்கீங்க. முதல்ல என்னுடைய வாழ்த்துக்களை உங்க கல்லூரிக்கு தெரிவிச்சுக்கிறேன். யார் யாரு தில்லையாடி வள்ளியம்மைன்னு ஒருத்தர் இருந்தாங்களா? இனவெறிக்காகவும் அந்த இன பாதுகாப்புக்காகவும் அந்த வேறுபாடுக்காகவும் போராடி தன்னை இன்னுயிரை இன்னுயிரை நீந்தார்கள். அதனால் வெற்றி அந்த பொண்ணு இறந்துருச்சு பாவம். சவுத் ஆப்பிரிக்கா தில்லையாடி வள்ளியம்மை அவங்க நம்ம மாவட்டத்தை சேர்ந்தவங்க. சொல்ல போனாக்கா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பதாம் வருடம் வரைக்குமே பெண்கள் யாருமே லெஜிஸ்லேட்டிவ் அசம்பிளிக்கு போக முடியாது, மெம்பர் ஆக முடியாது. ஆண்களுக்கு மட்டும்தான் அந்த உரிமை. இப்ப எம்எல்ஏ எம்பிஎல் எல்லாருமே இருக்கலாம். பதினெட்டு வயது இருபத்தைந்து வயது நிறைவடைந்த இந்திய குடிமகன்கள் அனைவருமே எம்எல்ஏ ஆகலாம், எம்பி ஆகலாம் இல்லையா? இப்ப இருக்க கண்டிஷன். ஆனா அப்ப வந்து பெண்களுக்கு அந்த உரிமை மறுக்கப்பட்டது. ஸோ இப்ப நீங்க உட்காந்துருக்கீங்க இல்லையா, அவ்வளவு சாதாரணமா இந்த பொசிஷனுக்கு நீங்க வந்துடல. ஆனா வந்தாலும் நீங்க சும்மாவும் இல்லை. ஏறத்தாழ பார்த்தோம்னா இதை விட இங்கதான் அதிகமா இருக்க மாதிரி எனக்கு தெரியுது. எவ்வளவு எண்ணிக்கை எப்படின்னு எனக்கு தெரியல. இப்ப இருக்கிறதுலே இதை விட இங்க அதிகமா இருக்கு. அதே போல இங்க கேர்ள்ஸ் தான் அதிகமா. இங்க போட்டியில பங்கெடுத்ததுலயும் மகளிர் தான் அதிகமாக இருந்தது இல்லையா? ஒன்லி ஒன் பதினெட்டு வயசுக்கு உட்பட்ட யாராக இருந்தாலும் சரி, ஆண் குழந்தையாக இருக்கலாம், பெண் குழந்தையாக இருக்கலாம், எந்த விதமான தவறுதலான செக்ஸுவல் கான்டாக்ட் இருந்தாலும் சரி, உடனடியாக நீங்கள் தகவல் சொல்லலாம். உங்களுடைய ரகசியம் பாதுகாப்பு. அதற்குண்டான எண் பத்து ஒன்பது எட்டு, ஒன் ஜீரோ நைன் எயிட், பத்து ஒன்பது எட்டு. அந்த நம்பர்ல எப்ப வேணா கால் பண்ணி சொல்லலாம். குழந்தைகள் நல அலுவலர் வருவாங்க, போலீஸ் இருந்தாலும் மப்டியில தான் வருவாங்க. உங்களுடைய பெயரோ முகவரியோ ரகசியம் காக்கப்படும். சம்பந்தமாக எந்த குற்றங்கள் நடைபெறுவதாக தெரிந்தாலும் உடனடியாக நீங்கள் தகவல் சொல்லலாம். பர்டிகுலரா இந்த இன்ஸ்டியூட்ல எல்லாம் நடக்குது அப்படின்னாக்கா இன்ஸ்டியூட்ல இருக்கிற பேராசிரியர்களாகட்டும் அனைத்து அலுவலர்களாகட்டும் யாராக இருந்தாலும் அந்த தகவலை உடனடியாக போலீஸுக்கு சொல்லணும். அப்படி சொல்லாமட்டாக்கா அதுவும் குற்றம், அதுவும் பனிஷபிள் அஃபென்ஸ். ஒரு தகவல் தெரிஞ்சாலும் உடனே போலீஸுக்கு சொல்லுங்க. Police is ready to help அதே போல பெண்களுக்கு எதிரான குற்றங்கள்னாக்கா உங்களுக்கும் ப்ரொவிஷன் அகைன் உங்களுக்கு டிஎன்பிஎஸ்சிஎம்ஓ, அதாவது ஹராஸ்மெண்ட், உங்களுக்கு உண்டான வன்முறைக்கு எதிரான சட்டங்களும் நிறையவே உள்ளன. ஒரு ஆயிரம் ஆண்களுக்கு, ஆயிரம் நபர்களுக்கு அறுபத்தி மூன்று ஆண்கள் பாதிக்கப்படுகிறார்கள். குற்ற செயல்களால் பாதிக்கப்படுவது ஆண்களின் எண்ணிக்கை எத்தனை என்றால் அறுபத்தி மூன்று ஆயிரம் பேர்களுக்கு. அதுவே பெண்கள் எத்தனை பேர் என்றால் நாற்பத்தி ரெண்டு பேர். ஆயிரம் நபர்களுக்கு நாற்பத்தி ரெண்டு பேர் பாதிக்கப்படுகிறார்கள் என்று நம்மளுடைய நேஷனல் கிரைம் ரெக்கார்ட்ஸ் பியூரோ என்று சொல்வோம், அந்த அமைப்பினர் தெரிவிக்கின்றார். ஆனால் பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் உள்ளனவா, ஈவன் போக்சோ ஆக்டும் ஆகட்டும், வன்புணர்ச்சி ஆகட்டும், இந்த விதமான குற்றங்களில் அதிகமாக ஈடுபடுவது, அதாவது குற்ற சம்பவங்களில் ஈடுபடும் அக்யூஸ்ட் வந்து ஆண்கள், பாதிக்கப்படுவது பெண்கள். பத்து மடங்கு அதிகமாக பாதிக்கப்படுகிறார்கள் பெண்கள். ஒரு ஆண் பாதிக்கப்பட்டால் பத்து பெண் பாதிக்கப்படுகிறார் என்று பொருள் கொள்ள வேண்டும். ஸோ அதிகமாக பாதிக்கப்படுவது பெண்கள்.
mayiladuthurai மாவட்ட காவல்துறை பூம்புகார் காவல் நிலையம் மற்றும் பூம்புகார் கல்லூரி இணைந்து நடத்திய பேச்சு போட்டி இனிதே நிறைவுற்றது. தவிர்க்க இயலாத காரணத்தினால் இங்கு வர இயலாவிட்டாலும் தன்னுடைய மனதை இங்கே செலுத்திக் கொண்டிருக்கும் எங்கள் கல்லூரி செயலர் மற்றும் தாளாளர் அவர்களுக்கு இந்த தருணத்தில் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். முன்னிலை உரை ஆற்றி சென்றுள்ள எங்களுடைய கல்லூரி முதல்வர் முனைவர் இ கி சிவ சக்திவேல் ஐயா அவர்களுக்கும் கல்லூரியின் சார்பிலே நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். மாணவர்களுக்கான இந்த பேச்சு போட்டியினை நடத்தும் விதமாக நடுவர்களாக பங்கேற்று சிறப்பித்த முனைவர் மா அருள்தாஸ் ஐயா அவர்களுக்கும் முனைவர் சா சிவராஜா ஐயா அவர்களுக்கும் இந்த தருணத்திலே நன்றியினை நவில்கிறேன். எல்லாவற்றிற்கும் மேலாக எங்கள் கல்லூரிக்கு வந்து எங்களுடைய மாணவர்களுக்கு வாழ்த்துரைகளை வழங்கி சென்றுள்ள திரு கோ ராஜ்குமார் ஐயா அவர்களுக்கும் இந்த தருணத்திலே நான் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். ராஜ்குமார் ஐயா அவர்கள் நம்மிடம் பேசுகையில் காவலன் ஆப் என்ற அந்த ஆப்பினை அந்த ஆப்பினுடைய முக்கியத்துவத்தை உங்களிடையே எடுத்துரைத்தார்கள். ஐயா அவர்களுக்கு இந்த தருணத்திலே நான் கல்லூரியின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அதற்கு அடுத்தபடியாக கூடுதல் கண்காணிப்பாளர் மயிலாடுதுறை மாவட்டம் ஜெயக்குமார் ஐயா அவர்களும் மாணவ செல்வங்களிடையே சில கருத்துரைகளை எடுத்துரைத்தார்கள். குறிப்பாக ஒரு தனிப்பட்டவனுக்கு அல்லது தனியவனுக்கு தேவையான பிசிக்கல் ஸ்டெமினா அப்படிங்கிறது எந்த அளவுக்கு அவசியம், பிசிக்கல் ஆக்டிவிட்டிஸ் அப்படிங்கிறது இருந்துச்சு அப்படின்னு சொன்னாலே கண்டிப்பா வந்து நம்முடைய மனமானது சிறப்பாக செயல்படும் என்பதை நம்மிடையே அந்த சிறந்த கருத்தினை விட்டு சென்றுள்ளார்கள். கண்டிப்பா நீங்க எல்லாருமே அதை பயன்படுத்துவீர்கள், நம்ம எல்லாருமே அதை பயன்படுத்துவோம் என்பதை இந்த தருணத்திலே ஐயா அவர்களுக்கு கூறிக்கொள்கிறோம். ஐயா அவர்களுக்கும் எங்கள் கல்லூரியின் சார்பாக நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன். அதற்கு அடுத்தபடியாக தன்னுடைய மனதால் நம்முடைய மாணவர்களை வாழ்த்தி கொண்டிருக்கும் பூம்புகார் கல் பூம்புகார் காவல் நிலைய காவல் ஆய்வாளர் அம்மா கி விஜயா அவர்களுக்கும் இந்த தருணத்திலே நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நேற்றைய தினமே வந்திருந்து இந்த நிகழ்வினை நடத்துவதற்கு நம்முடைய கல்லூரி முதல்வர் அவர்களிடம் பேசி என்னென்ன செய்யலாம் என்று ஒரு முனைப்போடு இந்த இந்த நிகழ்வினை நடத்தி கொடுத்திருக்கும் அம்மா அவர்களுக்கு கல்லூரியின் சார்பிலே நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அதற்கு அடுத்தபடியாக மாணவ மாணவிகளுக்கு பரிசுகளை வழங்கி சிறப்புரை ஆற்றிய இந்த விழாவின் நாயகன் திரு ஜி ஸ்டாலின் ஐபிஎஸ் ஐயா அவர்களுக்கும் இந்த கல்லூரியின் சார்பாக நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம். மேலும் ஐயா அவர்கள் நம்மிடையே பலவிதமான கருத்துக்களை எடுத்துரைத்துள்ளார்கள். குறிப்பாக தமிழ் மீது அவர்கள் கொண்டிருந்த அந்த பற்று என்பது நமக்கு இன்று புலப்பட்டது. அதாவது நம்முடைய பூம்புகார் மண்ணின் சிறப்புகளை அழகுற எடுத்துரைத்தார்கள். அது மட்டுமல்லாமல் வயதுக்கேற்ப பெண்களை மட்டும்தான் நீங்கள் பிரித்து பார்க்கின்றீர்கள், ஆண்களுக்கும் பல வகைப்பாடுகள் உண்டு என்பதை உங்களிடையே எடுத்துரைத்தமையும் அருமையாக இருந்தது ஐயா, நன்றி உங்களுக்கு. அது மட்டுமல்லாமல் மேடம் கியூரி, தில்லையாடி வள்ளியம்மை, மூவலூர் ராமாமிர்தம், டாக்டர் முத்துலட்சுமி ரெட்டி அம்மையார் அவர்களை பற்றியும் எங்களுடைய மாணவ மாணவிகளுக்கு எடுத்துரைத்தீர்கள். அதை நாங்களும் நினைவு கூர்ந்தோம். நன்றி ஐயா. அது மட்டுமல்லாமல் எல்லா எல்லாவற்றிற்கும் சிறப்பான ஒரு கருத்தாக, அதாவது இந்த பேச்சு போட்டியின் முக்கியமான ஒரு கருத்தாக போக்சோ சட்டம் பற்றியும் அதனால் ஏற்படக்கூடிய அந்த விளைவுகள், பலன்கள் எல்லாவற்றை பற்றியும் மாணவ செல்வங்களிடையே எடுத்து கூறியமைக்கும் நன்றி ஐயா. இறுதியாக உங்களுக்கெல்லாம், அதாவது நமக்கெல்லாம் கூறிய அந்த நம்பர் பத்து தொண்ணூத்தி எட்டு, இந்த நம்பரை அனைவரும் நாம வந்து ஈஸியா நம்ம வச்சுக்கலாம். அதாவது பத்து ஒன்பது எட்டு பத்து ஒன்பது எட்டு ஈஸியாக நம்ம வந்து மனப்பாடம் பண்ற அளவுக்கு இந்த நம்பர் கொடுத்துருக்காங்க. அதனால ஐயா அவர்கள் அதையும் நமக்கு வந்து எடுத்து வச்சிருக்காங்க. இந்த தருணத்திலே கல்லூரியின் சார்பில் ஐயா அவர்களுக்கு எங்கள் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். ஏன்னா இவ்வளவு நேரம் ஒரு அலுவலர்கள்லாம் பார்த்தீங்கன்னா இவங்கெல்லாம் வந்து பொது சேவையில உள்ள அலுவலர்கள்லாம் இவ்வளவு நேரம் இந்த இடத்துல இருக்க மாட்டாங்க. அடுத்தடுத்து அவங்களுக்கு நிறைய பணிகள் இருந்துகிட்டே இருக்கும், பணிச்சுமை இருக்கும். அதெல்லாம் பொருட்படுத்தாம இன்னைக்கு உங்களுக்கு சில கருத்துக்களை தெரிவிக்கணும், சமூகத்துல சில மாற்றங்களை ஏற்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக உங்களுக்காக அருமையான கருத்துக்களை பதிய வைத்த ஐயா அவர்களுக்கு இத்தருணத்திலே கல்லூரியின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அதற்கு அடுத்தபடியாக வரவேற்புரை வழங்கிய முனைவர் து சந்தானலட்சுமி உதவி பேராசிரியர் அம்மா அவர்களுக்கும் இந்த தருணத்தில் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். எல்லாவற்றிற்கும் மேலாக காவல்துறை சார்ந்த அனைத்து அலுவலக பெருமக்களுக்கும், எல்லாரும் அங்கங்க இருக்காங்க, அதனால எல்லாருக்குமே எங்களுடைய கல்லூரியின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். மேலும் இங்கு வந்திருந்த அல்லது பணி நிமித்தமாக அங்கங்கு வகுப்பில இருக்கக்கூடிய பேராசிரியர் பெருமக்கள், அலுவலக கண் அலுவலக பெருமக்கள், கண்காணிப்பாளர் ஆகிய அனைவருக்கும் எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். மேலும் இந்த நிகழ்ச்சியை சிறப்பாக மாற்றி அமைத்த எல்லாவற்றிற்கும் மேலாக எங்களுடைய மாணவ மாணவிகளையும் இவ்வளவு நேரம் அமைதியாக காத்திருந்து கவனித்து அந்த கருத்துக்களை உள்வாங்கிய உங்களுக்கும் கல்லூரியின் சார்பாக எனது நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன். பரிசு பெற்ற மாணவ மாணவிகள் அனைவருக்கும் எங்களது கல்லூரியின் சார்பிலே வாழ்த்துக்களும் நன்றிகளும். நன்றி, நன்றி, நன்றி.